தமிழ்ல பல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சு 3 தலைமுறைகளுக்கு மேலா தனக்கென ஒரு இடத்தை சினிமாவில் பிடிச்சவர் தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி. இவர் பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி தொடர்கள்ல காமெடியனா நடிச்சு அதுக்கப்புறம் சினிமாவில் அறிமுகமாகி பல படங்கள்ல வில்லனாகவும் நடிச்சு எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல், அஜித், விஜய் வரைக்கும் பலர் கூட நடிச்சு பிரபலமானாரு. அது மட்டும் இல்லாம குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் இவர் நடிச்சிருக்காரு. வெண்ணிற ஆடை மூர்த்தி நடிக்கிற படங்கள்ல பேசுற வசனங்கள் பாதி ரெட்டை அர்த்தத்துல இருக்கும். இருப்பினும் பல ரசிகர்களை சினிமாவில சம்பாதிச்சாரு. அந்த அளவுக்கு தன்னோட காமெடி திறமை மூலமா பலரையும் கவர்ந்திருந்தாரு. இந்த நிலையில இவரோட மனைவியும் ஒரு நடிகை தான் அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒண்ணு. ஆமாங்க, வெண்ணிற ஆடை மூர்த்தியோட மனைவி வேறு யாரும் கிடையாது, பிரபல நடிகை மணிமாலா தான். இவங்க ரஜினியோட இணைஞ்சு அன்புள்ள ரஜினிகாந்த் மற்றும் சிந்து பைரவி போன்ற வெற்றி படங்கள்ல நடிச்சவங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.